தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு புத்தகத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். இன்னைக்கு போடக்கூடிய பதிவு ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். என்னன்னா, நம்மள யாராவது சாகிறதுக்கு ஆசைப்படுவோமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த புத்தகத்தில் இருக்க கேரக்டர் நம்ம எப்படியாவது செத்துடணும், நம்ம செத்துட்டா இந்த உலகத்தை விட்டு போயிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்ல அப்படின்ற அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பான். அப்படி ஒரு ரொம்ப இழிவுபடுத்தப்பட்ட ஒரு ஒருத்தரோட ஒரு வாழ்க்கையை பற்றியான ஒரு புத்தகம்தான் ஏழு தலைமுறைகள். ஏழு தலைமுறைகள், அலெக்ஸ் ஹேலி எழுதின ஏழு தலைமுறைகள்ன்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் ஆப்பிரிக்கன் அமெரிக்கனோட அந்த ஒரு ஹிஸ்ட்ரியை ரொம்பவும் அந்த மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஆப்பிரிக்கன் பீப்புள் எவ்வளோ தூரத்துக்கு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அவங்க வாழ்க்கையிலன்றதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு புத்தகம் தான் ஏழு தலைமுறைகள்ன்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை அலெக்ஸ் ஹேலின்றவர் எழுதியிருக்கிறாரு. இந்த ஏழு தலைமுறைகள்ன்ற புத்தகம் எப்படி வந்துச்சுன்னா, ரூட்ஸுன்ற ஒரு இங்கிலீஷ் புக் இருக்குது. அந்த இதுலேருந்து வந்தது தான் வேர்கள். வேர்கள்லேருந்து அடுத்த கட்டமாக எழுதப்பட்ட ஒரு எளிமையாக உருவாக்கப்பட்டது தான் ஏழு தலைமுறைகள்ன்ற ஒரு புத்தகம். இந்த ஏழு தலைமுறைகள் புத்த புத்தகத்தை நம்ம படிக்கும்போது ரொம்பவுமே மனம் நமக்கு மனம் நமக்கு வலிக்கிற அளவுக்கு இருக்கும் ரொம்பவுமே. இந்த ஏழு தலைமுறைகள்ன்ற புத்தகம், இந்த புத்தகத்தை மா இந்த ஏழு தலைமுறைன்ற புத்தகத்தை மாதிரி ஒரு புத்தகம் நம்ம லைஃப்பில் ஒரு இம்பேக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதில் உள்ள அந்த கேரக்டர் டிசைன் பண்ணதாக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த புத்தகம் ரொம்பவுமே ஒரு நமக்கு ஒரு இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை நம்ம கடந்து போயிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு கேரக்டருமே ஒவ்வொரு தனிப்பட்ட கதைகள் இருக்கும் இந்த புத்தகத்தில். நான் இந்த நாவலை படித்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் எங்கள் பாட்டிகிட்ட போயிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன், எங்கள் நம்ம க நம்ம கதையும் நம்ம எழுதுகிறோம் அப்படின்ற அளவுக்கு இந்த ஒரு நாவல் தூண்டுச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தலைமுறைகளில் எவ்வளோ தூரத்துக்கு அந்த மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்றது நம்மளோட வரலாறையே நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு புத்தகமாக தான் இது அமைஞ்சிருச்சு அமைஞ்சிருச்சுன்னு சொல்லுவேன். ஃபைனலாக குண்டாவை கப்பல்லேருந்து ஒரு இடத்துக்கு ரீச் ஆயிடுவாங்க. ரீச் ஆனதுக்கப்புறமா அங்கேருந்த ஒருத்தர் வந்துட்டு குண்டாவை ஏலத்தில் எடுத்துருவாங்க. ஏலத்தில் எடுக்கும்போது அவங்க முதுகுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கும். அந்த என்ன எங்கே யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்களோட சிம்பிளை அந்த குண்டாவோட முதுகில் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த குண்டாவை ஏலத்தில் எடுத்ததுக்கப்புறமா அவன் ஒரு இடத்துல போயிடுவான். அந்த இடத்துலேருந்து அவங்களோட கதைகள் தொடங்கும். அப்படி தொடங்குறப்ப பெல்லுன்ற ஒருத்தவங்களை பார்ப்பான். அந்த பெல்லுன்றவங்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு காதல் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு தலைமுறைகளையும் தொடர்ந்து இந்த புத்தகம் டிஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுலேயும் க குண்டாக்கு பிறக்க போகிறது வந்து ஒரு குழந்தை பேர் வந்து கிஜ்ஜி. அந்த அவ்வளோ தூரத்துக்கு அந்த தலைமுறைகள் எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு வந்த பிறந்த குழந்தை தான் அந்த கிஜ்ஜின்ற ஒரு குழந்தை. இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒவ்வொரு கதைகள் இருக்கும். இந்த மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு அடிமைப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்கன்றத ரொம்ப தெளிவாக சொன்ன ஒரு புத்தகம் தான் இந்த ஏழு தலைமுறைன்ற. இந்த ஏழு தலைமுறைன்ற புத்தகம் மாதிரி நம்மள ஒரு புத்தகம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த புத்தகத்தில் இருக்க கதைகள் நம்மளை பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஒரு இம்பேக்ட் இந்த புத்தகம் மாதிரி கொடுத்துட முடியாதுன்ற அளவுக்கு இருக்கும். அதுவும் இந்த புத்தகத்தை மொத்தம் ஏழு தலைமுறைகள், ஒவ்வொரு தலைமுறைகளையும் இந்த மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு அடிமைப்பட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் இந்த புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு பார்த்தா அலெக்ஸ் கேலின்றவர். அலெக்ஸ் கேலி அலெக்ஸ் கேலி தான் இந்த தலைமுறையில் இருக்க கடைசி ஒருத்தர். அவர் ஒரு பன்னிரெண்டு வருடமாக ரிசர்ச் பண்ணி ஆய்வு பண்ணி தான் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தை நம்ம ரீட் பண்ணும்போது நம்மளே நம்மளும் நம்மளோட வரலாறுகளை நம்ம எழுதணுன்ற அளவுக்கு நமக்கு தோன்ற அளவுக்கு இருக்கும் இந்த புத்தகம்.